Hello good morning friends. வாங்க இன்றைக்கி நம்ம எம்இ விலாக்ஸ் ஆஃப் Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது என்ன தெரியுங்களா? நம்ம சண்டே ஸ்பெஷல் வந்து கருவாட்டு குழம்புங்க. சூப்பரான அந்த கருவாட்டு குழம்பு நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. என்ன கருவாடுனா மொதக்கெண்டை கருவாடுங்க. பாருங்களேன், இந்த கருவாடு இப்படி தான் இருக்குங்க. மொதக்கெண்டை கருவாடுன்னு சொல்லுவாங்க. அப்படியே இந்த தலையும் வாலையும் பிச்சுட்டு நறுக்கி போட்டுட்டு வெந்நீரில் போட்டு கழுவி எடுத்து செஞ்சோன்னா சூப்பராக இருக்குங்க. ஜஸ்ட் லைக் மத்தி மீன் குழம்பு மாதிரியே இருக்குங்க. மத்தி மீனோட டேஸ்ட் அப்படியே இருக்கும். இது பேர் வந்து மொதக்கெண்டைங்க. பாருங்கள், வெந்நீர் வந்து ரொம்ப கொதிக்கலாம் கூடாதுங்க. சுடு தண்ணி அவ்வளோதான், வெது வெதுன்னு நல்லா தான் இருக்கணும். அதில் இந்த கருவாட்டை வந்து தலையும் வாலையும் கட் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி அதில் போட்டுடணுங்க. அது ஊறுறதுக்குள்ளே இங்கே நம்ம மற்ற வேலையை பார்த்துடலாம். ஒரு கொஞ்சம் சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், ரெண்டு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், ஒரு பத்து பூண்டு பல், ரெண்டு கொத்து கருவேப்பிலை, மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டும் நறுக்கி வச்சுருக்கேங்க. நல்லா ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேங்க. தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கடுகு உளுத்தம் பருப்பு வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே ஒரு மண் சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன் பாருங்களேன். எண்ணெய் காஞ்சதும் அப்படியே இந்த கடுகு உளுத்தம் பருப்பு வெந்தயத்தை போட்டுடலாங்க. அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததும் நம்ம கருவேப்பிலை எடுத்து போட்டுடலாங்க. கருவேப்பிலையை போட்டுட்டு அப்புறமா நம்ம வச்சுருக்கோம் இந்த நறுக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா சின்ன வெங்காயம். இதுக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்குங்க. சின்ன வெங்காயம், பூண்டு, அந்த ரெண்டு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் எடுத்து போட்டுருங்க. அந்த பச்சை மிளகா போடும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதுக்காக தான் போட்டு இது நல்லா வதங்கி வரட்டுங்க. நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம தக்காளி போட்டு வதக்கணும். இந்த வெங்காயம் பூண்டெல்லாம் வதங்கி வர்றது, தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வந்தால் தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. இப்போ வெங்காயம் பூண்டு வதங்கினதும் தக்காளி போட்டாச்சு. தக்காளியும் போட்டுட்டு நல்லா வதக்கி எடுங்க. தக்காளி நல்லா வதங்கி வந்து நல்லா அந்த வித்தியாசம் தெரியும். அதுக்கப்புறம் தான் நம்ம மிளகாத்தூள் மஞ்சத்தூளெல்லாம் போடலாங்க. நான் குழம்பு மிளகாத்தூள் வீட்டில் அரைச்சி வச்சுருக்கேன்ல, அந்த தூள் தாங்க. பாருங்கள், இப்போ நல்லா அந்த தக்காளி வதங்கி வந்துருச்சு வெந்து. இப்போ வந்து நம்ம ஒரு ரெண்டரை ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. ரெண்டரை ஸ்பூன் போட்டுட்டு அதோட மஞ்சத்தூளுங்க போட்டு இப்போ நான் சொல்கிற மாதிரி ஃப்ளேமை கம்மியாக வச்சிடணுங்க. தீயை குறைச்சி வச்சுட்டு அந்த எண்ணெயில் நல்லா இந்த மிளகாத்தூள் வதக்கி எடுத்துட்டோன்னு வைங்களேன், குழம்பு கலரும் நல்லா டார்க்காக நல்லா கலரும் இதாக கொடுக்குங்க. அந்த மிளகாத்தூள் வாசமும் அந்த அளவு வராதுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. தூள் மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் போட்டு இப்போ புளியை வந்து கரைச்சி வடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தண்ணி எடுத்து இதில் ஊற்றிடலாங்க. ஊற்றிட்டு நல்லா கலக்கி விட்டுடுங்க. கலக்கி விட்டுட்டு நம்மளுக்கு குழம்பு எந்த அளவு தேவையோ அந்த அளவு தண்ணி நல்லா ஊற்றிக்கலாங்க. ஊற்றி நல்லா கொதித்து வந்தால் தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் தண்ணி கொஞ்சம் நிறையாவே ஊற்றிக்கலாம். நான் ஒரு நாலு டம்ளர் பக்கம் தண்ணி ஊற்றிட்டேங்க. ஊற்றி நல்லா குழம்பு கொதிக்கட்டுங்க. கொதித்ததுக்கப்புறம் தான் நம்ம மீ அந்த கருவாடு போடணுங்க. இது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம பாருங்கள், இந்த பக்கம் சாதமும் நம்மளுக்கு வெந்து ரெடி ஆகிடுச்சு.
சாதத்தை அப்படியே வடித்து விட்டுட்டு குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே அந்த கருவாடை எடுத்து வச்சோங்களே, அதை க்ளீன் பண்ணிடலாங்க. நல்லா வெந்நீரில் கழுவிட்டு திரும்ப பச்சை தண்ணி நார்மல் வாட்டர் ஊற்றி நாலஞ்சு தடவை நல்லா கழுவி எடுத்துருங்க. கழுவி எடுத்துட்டிங்கன்னா நல்லா இந்த அளவு சுத்தமாகிடுங்க. சரிங்களா? இந்த அளவு கழுவி எடுத்து வச்சுக்கிட்டு இதை வந்து நம்ம மீன் போட்டு இறக்குற மாரி தாங்க. பாருங்கள், குழம்பு நல்லா சுண்டி வந்துருச்சா? அப்போ இந்த கருவாடு எடுத்து போட்டுடலாங்க. இது இந்த கருவாட்டு பேர் மொதக்கெண்டை கருவாடுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மத்தி மீனோட டேஸ்ட்டே அப்படியே இதில் இருக்குங்க. நல்லாயிருக்கும். நம்ம எப்படி மீன் போட்டு ஒரு ரெண்டு கொதி விட்டு ஆஃப் பண்ணிடுறோம், அதே போல் இந்த கருவாட்டையும் போட்டுட்டு ஒரு ரெண்டு கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிடலாங்க. மூடி வச்சிடலாம். சூப்பராக இருக்குங்க. இந்த மாரி நீங்கள் கருவாட்டு குழம்பு வச்சு கொடுத்துட்டிங்கன்னா சாதம் எவ்வளோ வச்சாலும் பத்தாதுங்க. வயிறு நிறைய தெரியாமல் நம்மளே சாப்பிட்டுட்ருப்போம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், கருவாடு வெந்துருச்சுங்க. இப்போ என்ன பண்ணலாம், மூடி வச்சுருங்க. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக சுட சுட சாதம் போட்டு இந்த கருவாட்டு குழம்பு போட்டு சாப்பிட்டோன்னு வைங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க, திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. பாருங்கள், சாதம் போட்டு குழம்பு ஊற்றி கருவாடு போட்டாச்சுங்க. இந்த கருவாட்டில் நடுமுள் மட்டும்தான் இருக்கும். அப்படியே நீங்கள் மேலே கீழே பிச்சை எடுத்துடலாம். எடுத்துட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும். அந்த நடுமுள்ளை மட்டும் எடுத்து போட்டு சாப்பிட்லாம். Thank you.